எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே நம்முடைய இரண்டு நாட்களும் நம்பி ஆரூர பெருமானுடைய திருப்பாட்டினை நமக்காக இருந்து முழுமையாக பாடி நமக்கு அருள் செய்திருக்கின்ற ஓதுவாமூர்த்திகளுக்கு இப்பொழுது நம்முடைய நிறுவனத்தை சார்ந்த நம்முடைய ஐயா அவர்கள் ஒரு அவர்களுக்குரிய வண்ணமாக சிறப்பு செய்கின்ற வழிபாடு இப்பொழுது நடைபெறுகிறது.
வெற்றிவேல் முருகா.
அதனைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல பெருமானுக்கு எல்லோரும் தங்கள் கைகளால் மலர் தூவி வழிபாடு செய்து திருநீற்று திரு அமுதமும் கீழே எல்லோருக்கும் திரு அமுதும் இருக்கிறது. எனவே முதல்ல திருநீற்று அமுதமும் பின்னால் திரு அமுதம் இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்து அடியார்கள் இப்போ அவங்களுக்கு சிறப்பு செய்த பிறகு நம்முடைய இல்லத்தை சார்ந்த பெருமக்கள் அவங்க ஒரு ஒரு கயிறு சாற்றி ஒரு பதிகம் எடுத்திருக்கிறாங்க. எனவே அந்த ஒரு பதிகத்தை அன்பர்கள் விண்ணப்பம் செய்துட்டு அப்படியே தீபாராதனை வாழ்த்தும் நிகழ இருக்கிறது. இப்பொழுது ஓதுவாமூர்த்திகளுக்கு அவரோடு உடன் வந்திருக்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் இல்லத்தை சார்ந்த பெருமக்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
போற்றி போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சீரார் திருவையாரா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
மாடு நீடு செல்வம் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பருக்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய கொடுத்து வந்தார். ஆடி போற்றி.